இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான சுவையில் வள்ளிக்கிழங்கு வச்சு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் முதல்ல வள்ளிக்கிழங்கு எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சுக்கிறேன். ஒரு 2 விசில் வெந்தாலே போதும், வள்ளிக்கிழங்கு வெந்துடும். சால்ட்டு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 2 விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்படியே கூட நம்ம சாப்பிட்லாம். நம்ம உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, இப்படியே வேக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது. இதோட தோல் எடுத்துட்டு இதை மசிச்சுக்கலாம். இந்த மாதிரி மசிச்சுக்கணும். இப்போ இதில் 100 கிராம் அளவுக்கு கேரட்டை நான் துருவி சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு 100 கிராம் சேர்த்துருக்கேன். ஒரு ஆனியன் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போது கார்ன்ஃப்ளோர் 1/2 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் எடுத்துக்கிறேன். நான் 100 கிராம் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். கார்ன்ஃப்ளோர் இல்லை அப்படின்னா அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். எதுக்காக இது சேர்க்குறோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் சேர்த்துக்கிறேன். இது வந்து கட்லெட் மாதிரி, வெஜிடபிள் கட்லெட் மாதிரி செய்யலாம். வடை மாதிரி நம்ம ஆயிலில் தட்டி போடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். போண்டா மாதிரி கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு, ஆயில் மிதமான சூட்டாக இருக்கும் பொழுது நம்ம போட்டு எடுத்துக்கணும். ரொம்ப எண்ணெய் காஞ்சிடக்கூடாது. அப்படி காஞ்சிச்சுன்னா மேல் பகுதியில் கருகிடும், உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். இப்போ மீடியமான ஃப்ளேமில் நம்ம வச்சு நான் வந்து வடை மாதிரி தான் தட்டி சேர்த்துருக்கேன். போண்டா மாதிரி போடலாம், அதே மாதிரி கட்லெட் மாதிரி போடலாம். நம்மளுடைய விருப்பம், நம்மளுக்கு எந்த ஷேப் பிடிச்சிருக்கோ அந்த ஷேப்பை நம்ம போட்டு சாப்பிடலாம். இப்போது ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் இதை வந்து திருப்பி விட்டுக்கலாம்.
ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் வெந்து வந்துருச்சு பாருங்கள். சூப்பரான கலர்ஃபுல்லான ஸ்நாக் ரெடி ஆகிடுச்சு. வடை மாதிரி செய்யலாம், போண்டா மாதிரி கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கும். நம்ம எப்படி செஞ்சாலும் இதோட டேஸ்ட்டும் மாறாது. அவ்வளவுதான். சூப்பராக வள்ளிக்கிழங்கை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.